பஞ்சமி தீர்த்தவாரி திருவிழாவுக்கு திருப்பதிக்கு போவீங்க. நம்ம kallakurichi மாவட்டத்திலே உளுந்தூர்பேட்டை அருகில ம.குன்னத்தூர் கிராமத்துல அந்த தீர்த்தவாரி திருவிழா இருபத்தஞ்சு ஆண்டுகளாக இந்த தீர்த்தவாரி திருவிழா நடந்துட்டு இருக்கு. பலாயிரக்கணக்கான மக்கள் இந்த தீர்த்தவாரி திருவிழாவில கலந்து கொண்டு
இருபத்தஞ்சு வருஷமா மிக விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் போட்டோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பொதுமக்கள் அனைவரும் இந்த சுத்து பக்கத்துல இருந்து விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் ஆகிய மூணு மாவட்டங்கள்ல இருந்தா பொதுமக்கள் இங்க வந்து தீர்த்தவாரி கலந்துக்கிறாங்க. அனைத்து பொதுமக்களும் வருஷம் வருஷம் இதே மாதிரி தீர்த்தவாரியில கலந்துக்கிறமாறு பணியோடு கேட்டுக்கொள்கிறோம். திருப்பதியில எப்படி முழுனா பஞ்சம் தெளியுமோ அதே மாதிரி இந்த குளத்துல யாரு முழுனாலும் எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் அவங்களுடைய கஷ்டங்கள் நீங்கி பஞ்சங்கள் தீர்ந்து விடும். அதுக்காக தான் பஞ்சமி தீர்த்தி நீர் விழா அப்படின்னு சொல்லுது. இந்த குளத்துல முழுவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி திருமணமாகாத ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் கட்டாயமாக திரு திருமணமாகும். எல்லா செல்வங்களும் பெற்று பல்லாண்டு கால வாழ்வார். இந்த தீர்த்தவாரில் முழுவது அவ்வளவு புண்ணியமானது.
ஒரு ஐம்பது கிராமத்துக்கு மேற்பட்ட மக்கள்லாம் இந்த தீர்த்த திருவிழாவில் கலந்துக்குவாங்க. இந்த குளத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் தீர்த்த நீராட நீராடுவாங்க. வருட வருடம் இந்த நீராடல் விழா நடைபெறுங்க.